தமிழகத்தையே உலுக்கிய ஜெயராஜ் பெனிக்ஸ் இவர்களுடைய Custody மரண வழக்கானது கடந்த சில ஆண்டுகளாக விசாரணையில் இருந்து வரக்கூடிய சூழலில் இதில் குற்றம் சாட்டப்பட்ட நபர்களில் ஒருவரான ஆய்வாளர் ஸ்ரீதர் அப்ரூவராக மாற இருப்பதாக மதுரை நீதிமன்றத்தில் தகவல் ஒன்றை தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் மாரிச்சாமி. மாரிச்சாமி, வணக்கம். ஸ்ரீதர் தரப்பிலிருந்து நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கக்கூடிய தகவல்கள் என்னென்ன?
தமிழகத்தையே உலுக்கிய 5 வருடங்களுக்கு முன்பு, அதாவது கடந்த 2020ஆம் ஆண்டு ஜூன் 19ஆம் தேதி காவல்துறையின் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட போது தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தைச் சேர்ந்த தந்தை மகன் ஜெயராஜ் பென்னிக்ஸ் ஆகியோர் காவல் நிலையத்தில் வைத்து காவல்துறையினர் தாக்கியதால் இருவரும் உயிரிழந்தார்கள். இந்த வழக்கில் சாத்தான்குளம் காவல் நிலைய முன்னாள் ஆய்வாளர், பணி நீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் ஆய்வாளர் ஸ்ரீதர் மற்றும் பணி நீக்கம் செய்யப்பட்ட காவலர்கள் ஒரு 9 பேர் மதுரை சிறையில் சிறைவாசம் அனுபவித்து வருகிறார்கள். இவர்கள் குற்றவாளிகள் என அந்த வழக்கானது சிபிஐ விசாரணையில் இருந்து வருகிறது. இந்த வழக்கு மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. இந்த மதுரை மாவட்ட நீதிமன்ற விசாரணையின் போது இந்த காவல்துறை ஆய்வாளர், முன்னாள் காவல்துறை ஆய்வாளர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதர் தான் அப்ரூவராக மாறி அந்த வழக்கில் என்ன, அந்த நேரத்தில் என்னென்ன நடந்தது என்பது குறித்து நான் நீதிபதியிடம் தெரிவிக்க இருக்கிறேன். இது இந்த அப்ரூவராக மாறுவதற்கு எனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்க வேண்டும் என கேட்கிறார். இதை ஒரு மனு தாக்கலாக அவர் செய்திருந்தார். இந்த மனு மீதான விசாரணை இன்று மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் கூடுதல் அமர்வு நீதிமன்ற நீதிபதி முத்துக்குமாரன் முன்பாக வந்தது. அப்பொழுது இறந்த ஜெயராஜ் பென்னிக்ஸ் ஆகியோர் தரப்பில் இவர் ஸ்ரீதர் என்பவர், அதாவது இந்த காவல்துறை விசாரணை, இந்த வழக்கு விசாரணையை நீட்டிப்பதற்காக, கால நீட்டிப்பு செய்வதற்காகத்தான் இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கிறார் என வாதாடப்பட்டது. அதற்கு ஸ்ரீதர், நான் இந்த அப்ரூவராக மாறப்போகும் விஷயத்தை வழக்கு விசாரணையை நீட்டிப்பதற்காக, கால நீட்டிப்பு செய்வதற்காக மனு தாக்கல் செய்யவில்லை. இந்த வழக்கு விசாரணையை விரைவில் முடிப்பதற்காகத்தான் நான் அப்ரூவராக மாறுவதாக இந்த மனு தாக்கல் செய்திருக்கிறேன், இந்த முறையீடை செய்திருக்கிறேன் என நீதிபதியிடம் மீண்டும் முறையீடு செய்தார். அந்த வழக்கு விசாரணையானது தற்பொழுது நடந்து வருகிறது. அவர் நான் அப்ரூவராக மாறி தந்தை மகன் விஷயத்தில் நீதிபதியிடம் என்னென்ன நடந்தது, அந்த காவல் நிலையத்தில் என்ன நடந்தது என்பது குறித்து நான் கூற இருக்கிறேன் என கூறுகிறார். ஆனால் அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இந்த வழக்கு விசாரணையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
நன்றி மாரிச்சாமி, உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.